கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விஷயத்துக்குள்ள அப்படிதானே, ஒரே வீட்டில் கணவன் மனைவிலாம் இறந்துருக்காங்களே, பெண்கள் எத்தனையோ பேர் இறந்துருக்கிறாங்களே இதுல.
அதுதான் சொல்கிறேன். கணவன் மனைவி சேர்ந்து குடிக்கக்கூடிய அளவுக்கு குடும்பம் சீர்கெட்டுட்டு அப்போ அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்? ஒன்று, இந்த மதுபானம் ஒழியணும், இல்லைன்னா நல்ல அரசியல்வாதிகள் உருவாகணும்.
ம். நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தண்டனைகள் ரொம்ப குறைவாக கொடுக்கப்படுதா? அதனால தான் வந்து இதெல்லாம் இன்னும் வளர்ந்துட்டு போதா?
அதாவது இந்தியாவை பொறுத்தளவில் ஐபிசி செக்ஷன் குடிச்சிக்கிட்டு அதோட சிகரெட் அப்பா அதை 100% பண்ணணும். இப்போ சினிமாவில் சிகரெட் குடிக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ரூல் கொண்டு வரணும்.
ஒரு 11வது படிக்கக்கூடிய மாணவன் கிளாஸ் ரூமுக்கு வந்து அவன் வந்து மதுபானத்தோட வந்திருக்கிறான் அப்படின்ட்டு, கிளாஸ் ரூமுக்கு வகுப்பறைக்கு மதுபானத்தோட வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ நல்ல ஆட்சின்ட்டு ஒரு பக்கம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
நான் நல்லாட்சின்னு சொல்லலை, நல்லாட்சி நான் சொல்லவே மாட்டேன்.
ம். ம்.
அதாவது இப்போ பெண்கள் கல்விக்கென்று மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அடுத்து காலை உணவு திட்டம் கொண்டு இருக்காங்க, அதை நான் பாராட்டுறேன். அதே சமயத்தில் இந்த மதுபானத்தை வச்சுருக்கிறாங்க, அதை நான் ஒழிக்கணும்னு நான் சொல்கிறேன். அதை நான் எப்படி பாராட்ட முடியும்? இது அசிங்கமாக தானே இருக்குது. ஒன்று, இந்த மதுபானம் ஒழியணும், இல்லைன்னா நல்ல அரசியல்வாதிகள் உருவாகணும்.
ம். அப்போ இப்போ நடந்துட்டு இருக்குது என்ன அரசு?
கண்டிப்பாக தப்பு தான்.
நல்ல அரசு உருவாகணும். அப்போ நல்ல அரசு இல்லை தானே?
ஆமாம், இல்லை தான், இல்லை தான்.
தமிழக மக்களை அப்போ வஞ்சிக்கக்கூடிய, தமிழக மக்களை இப்போ போதைக்குள்ளாக அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு என்ன சொல்றது, ஒரு நீங்க ஒரு பக்கம் நீங்க நல்லது பண்ணிட்டு இருந்தாலுமே கூட ஒரு பக்கம் அது முழுமையான ஒரு தீமையான காரியத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ம் உண்மைதான்.
ம்.
அந்த நல்லது பண்ணது கூட ஒருவேளை விளம்பரத்துக்காக பண்ணலாம். நான் அதெல்லாம் சொல்ல விரும்பலை. விளம்பரத்துக்காக பண்ணானா நல்லது பண்ணுறானா அதை நம்ம பாராட்டணும்.
ம்.
அவன் விளம்பரத்துக்காக பண்ணாலும் நல்லது பண்ணுறான். சில பேர் பார்த்தீங்கன்னா 100 பேருக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி வீடியோ எடுத்து அனுப்புவாங்க. வீடியோ எடுத்து அனுப்புறது தப்பு, சாப்பாடு போட்டது வீடியோ எடுத்து அனுப்புறது தப்பு. இன்னொரு ஆங்கிளில் பார்க்கும்போது விளம்பரத்துக்காக நல்லது பண்ணிட்டு போகிறாங்களா அப்படின்னு நினச்சிக்கலாம்.
ம். ஏங்க விளம்பரத்துக்குள்ள தானேங்க இங்கே அந்த நல்லதும் நடக்கல.
அதான்
குடிமகன்கள் இன்னும் சீரழிஞ்சது. அந்த ஒரு விளம்பரத்துக்கு கூட நல்லது நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையா இருக்கே தமிழக ஆட்சி.
அந்த அளவுக்கு பணம் பணம் வந்து விளையாடுது.
ம்.
ஆனால் மாற்று வழியில் யோசிக்கலை அவங்க, இன்னும் மாற்று வழியில் யோசிக்கலை. இந்த 45,855 கோடி வருமானத்தை விட இந்த நெஸ்லே மாதிரி கம்பெனி, நோவார்டிஸ் மாதிரி கம்பெனி, ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ், இல்லை HCL மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி நம்ம தமிழக அரசு எடுத்து நடத்தினா இந்த 45,855 கோடியை விட அதிக வருமானம் வரும்னு யோசிக்கலை.
சார், இப்போ நீங்கள் ஒரு கல்வியாளராகவும் ஒரு வந்து ஒரு சமூக சேவகர் நீங்களே இந்த அளவுக்கு யோசிக்கும்போது தமிழக ஆட்சி நடத்தக்கூடிய அமைச்சர்களுக்கோ அந்த ஆட்சி பொறுப்புலர்களுக்கோ இந்த ஒரு சிந்தனை தோணாமல் இருந்திருக்குமா என்ன?
ம் ம் கண்டிப்பாக தோணி இருக்கும்.
ஏன் தோணி இருந்தும் அதை எப்படி பண்ணுறாங்கன்னா?
அப்ப என்னன்ட்டு நம்ம யாருன்ட்டு சொல்ல முடியும்? இப்ப நீங்க பேசுற ஆளுங்க நீங்க பேசிட்டே தானே இருப்பீங்க. உங்களை போல பல ஆயிரம் பேர் இருந்தாலும் நீங்களா பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி தானே இருக்கு.
இல்லை, பேசி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. மனுஷன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும், நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தல் விழிப்புணர்வுன்னு ஒரு வீடியோ போட்டேன்.
ம்.
அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் அரசியல்வாதிகளை புறக்கணியுங்கள், நேர்மையாக வாக்களியுங்கள், ஓட்டுக்கு பணம் வாங்காதீர்கள், இவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்தவங்க ஏதோ கம்மியான பேர் தான், ஆனால் அது அத்தனை பேருக்கு ரீச் ஆகிருக்குது. ஒரு முக்கியமான அரசியல்வாதி என்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் போட்ட வீடியோவுக்கு அப்புறம் நான் ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுன்னு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அப்போ உங்களுடைய இந்த பதிவு மூலியமா
அப்போது இப்போது அந்த வீடியோவை 1000 பேர் பார்க்குறாங்க. அந்த 1000 பேரில் 10 பேர் திருந்தினாலுமே இந்த சமுதாய விழிப்புணர்வு அடையுதுன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ மதுபானத்தை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். மதுபானத்தை குடிக்கிறவங்களுக்கு நிறைய பாதிப்பு வருது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ம்.
கண்ணில் பிரச்சனை வரும், பிரெயினில் பிரச்சனை வரும், கிட்னி ஃபெயிலியர் ஆகும், அடுத்து ஹார்ட் ஃபெயிலியர் ஆகும், இதெல்லாம் நான் சொல்கிறேன்.
ம்.
இதை கேட்டுக்கிட்டு இருக்க ஒரு 1000 பேர் பார்க்குறாங்க, இல்லை 10,000 பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
இந்த பார்க்குற மனிதர்களில் ஒரு 10% திருந்தினாலே பெரிய லாபம் தானே இந்த வீடியோ. இந்த ப்ரோக்ராத்தோட நோக்கம் என்ன?
ம்.
சமுதாயத்தில் ஒரு விழிப்புணர்வு வரணும், மதுபான கடைகள் மூடப்பட்டு கல்வி கூடங்கள் திறக்கப்படணும்.
ம்.
இதுதான் இந்த ப்ரோக்ராத்தோட நோக்கம். சரி, திடீர்னு எங்கேயோ ஒருத்தர் இடத்துல சாராயம் ரகசியமாக விற்றுட்டு இருக்கவர், நம்ம இந்த இடத்துல விற்றுக்கிட்டு இருந்தோம், இதை ஒரு டியூஷன் சென்டராக மாற்றுவோம் அப்படின்னு நினச்சிட்டோம்னா அந்த ப்ரோக்ராம் சக்ஸஸ்.
ம்.
எல்லாரும் திருந்துவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அரசாங்கம் சட்டத்திட்டம் சரியாக கொண்டு வந்தால் தான் எல்லாரும் திருந்துவாங்க.
ஏன்னா ஒரு
நம்ம இந்த ப்ரோக்ராத்தின் மூலமாக என்ன செய்கிறோம்னா ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம்.
ம்.
இந்த விழிப்புணர்வு சமுதாயத்திற்கு நல்லபடியாக போய் சேர்ந்தால் ரொம்ப நல்லது, அவ்வளோதான்.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ தமிழக அரசு வந்து அதுக்கு முனைப்பு எடுக்கிறாங்கன்னும் போது தமிழக மக்கள் முக்கியமாக அதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும்.
ம் ஆமாம்.
இல்லை தமிழக மக்கள் அதை விரும்புகிறாங்கன்னும் போது அரசு அதை வந்து நிப்பாட்டுறதுக்கு தயாராக இருக்கணும்.
ம்
இது ரெண்டுமே சரிப்பட்டு இல்லைன்னும் போது
அரசு வந்து கோவிட் டயத்தில் நுப்பாட்டிச்சு. நான் இப்போவும் சொல்லுவேன், அந்த டோட்டல் மதுபானத்தை ஒழிச்சிட்டா குடிகாரங்கள் எல்லாரும் நல்லா தான் இருப்பாங்க. அவங்க யாரும் சாக போகிறதில்ல, யாருக்கும் சைடு எஃபெக்ட் வர போகிறதில்ல.
அப்போ குடி ம்.
இன்றைக்கி ஆஸ்பத்திரியில் போய் பாருங்கள், டாக்டர் என்ன சொல்கிறாங்க, மெடிசன் எழுதுறீங்க, மெடிசன் எழுதும்போது குடிப்பழக்கம் உண்டா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
உண்டுன்னு சொல்லிட்டா மெடிசன் அதிகமாக எழுதுறாங்க.
ம்.
அப்போ மருத்துவத்துறையிலையும் இது தேவையில்லாத பிரச்சனையாக வருது. இப்போ பிறக்கிற குழந்தை, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பாவுக்கு உடம்பு ஃபுல்லாக ஆல்கஹால் கண்டனாக இருக்குது.
ம்.
அப்போ அந்த டயத்தில் கணவன் மனைவி சேர்ந்து வாழும்போது பிறக்கிற குழந்தை எப்படி பிறக்குது?
ம். பாதிப்புகளோட.
பாதிப்புகளோடு பிறக்குது.
ம்.
மூளை பிரச்சனை வருது, இல்லை அது வளர்ந்து வரும்போது அதுக்கும் குடிப்பழக்கம் வருது.
ம்.
சொல்கிற புரியுதா? அப்போது இந்த பழக்கம் எல்லாமே மாறணும். இப்போ என் கூட படித்த பையன் ஒரு பையன் கூட சொல்கிறான், எங்கள் அப்பாவுக்குள்ளே அந்த பழக்கம் எனக்கு வந்துட்டு நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன், நானும் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவன் இவ்வளோக்கும் கிளாஸில் நல்லா படித்த பையன்.
நானே ரொம்ப வேதனைப்படுறேன். இப்போ நல்லா படித்தவர்களை கூட மோசமாக போகிறதுக்கு காரணம் இந்த டாஸ்மார்க்.
சார், நீங்கள் ஒரு பக்கம் இப்படி சொல்கிறீங்க, ஒரு சில பிள்ளைங்களை பாருங்களேன், அப்பா குடிச்சு குடிச்சே பார்த்த பிள்ளைங்க அப்பா மாதிரி நான் வரக்கூடாது, நான் நல்லபடியாக வரணும்.
ம் ம் அப்படி இருந்தவன் தான், அப்படி இருந்த ஒரு பையன்தான். எங்கள் அப்பா குடிகாரராக இருந்தார், பேர்லாம் சொல்ல விரும்பலை. எங்கள் அப்பா குடிகாரராக இருந்தார், நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு இருந்த பையன் இப்போ குடிக்கிறான்.
ம்.
ஏன்னா வேலைக்கு படிக்கும் போது வருமானம் கம்மியாக இருக்கும், வேலைக்கு போகும்போது வருமானம் வந்துடும்.
ம்.
அப்போ அந்த வருமானம் வரும்போது நம்ம என்ன செய்கிறது? ஃபஸ்ட்டு ஒரு ஆசை வரும், மாதம் ஒருக்க குடிப்போம், இல்லை அந்த கல்யாண வீட்டில் போய் குடிச்சிருவோம், அவங்க பார்ட்டி வைக்கிறாங்க நம்ம குடிக்கிறோம், இப்படி தான் ஆரம்பிக்கும். போக போக எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஒய்ஃபுக்கு தெரியாமல் குடிப்போம், அப்புறம் ஒய்ஃபை வச்சுக்கிட்டே குடிப்போம்.
ம்.
இப்போ ஆணும் பெண்ணும் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விஷயத்துக்குள்ள அப்படிதானே ஒரே வீட்டில் கணவன் மனைவிலாம் இறந்துருக்காங்களே, பெண்கள் எத்தனையோ பேர் இறந்துருக்கிறாங்களே இதில்.
அதுதான் சொல்கிறேன், கணவன் மனைவி சேர்ந்து குடிக்கக்கூடிய அளவுக்கு குடும்பம் சீர்கெட்டுட்டு அப்போ அந்த பிள்ளைகளோட எதிர்காலம் என்ன ஆகும்?
ம். ம்.
அதாவது என்னதான் அரசாங்கம் உதவி செஞ்சாலும் என்னதான் பண்ணாலும் அந்த தாய் தகப்பன் அரவணைப்புன்னு ஒன்று போய் இல்லாமல் போயிருமே.
ம்.
அப்போ அந்த அரவணைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போது அந்த டாஸ்மார்க் ஒயின் ஷாப் கண்டிப்பாக மூடப்படணும் என்பது என்னுடைய ஒரு நோக்கம். ஸோ இந்த வீடியோ மூலமாக நிறையா ஒரு விழிப்புணர்வு வரும் என்று நான் நம்புகிறேன்.
கண்டிப்பாக. இப்போ டாஸ்மாக் ஒரு பக்கம் ரன் ஆகிட்டே இருந்தாலும் அரசாங்கம் வந்து எஜுகேஷனுக்கு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்ருக்குறாங்க பார்த்தீங்களா?
ம் ம்
நல்ல வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே கூட நிறைய திட்டங்கள் அறிவிச்சிருக்கிறாங்க, பசங்களுக்கு நிறைய லேப்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, விளையாட்டரங்கங்கள் இப்படின்ட்டு கணினி மையத்திலேயே மக்களை டிஜிட்டல் ஃபீல்டில் கொண்டு போகணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு அது மாதிரி ப்ரெசன்டேஷன் வந்து அண்ட் இங்கிலீஷ் ஃப்ளூயண்ட் இதெல்லாம் நான் சொல்கிறது எல்லாமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் நடக்கக்கூடியது, ஒரு சென்னை மாநகராட்சி பள்ளியில் நடக்கக்கூடியது.
ஆமாம் ஆமாம். ம் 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 அல்ல, இப்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் எத்தனை ஸ்கூலில் இது நடக்குது?
எந்த ஸ்கூல்லையும் நடக்கலைன்றீங்களா அப்போ?
சில ஸ்கூலில் நடக்குது, எல்லா ஸ்கூல்லையும் நடக்கலை.
ம்.
அதுக்காக நான் வந்து அரசு தமிழ் மீடியத்தில் படித்த ஒரு ஆள், இங்கிலீஷ் மீடியத்தில் நான் படித்த ஆள் கிடையாது.
ம்.
+2 வரை அரசு உதவி பெறும் பள்ளியில் படித்தேன்.
ம்.
ஓகேவா? நான் வந்து அப்போ வந்து இங்கிலீஷ் மீடியம் கிடையாது, மெட்ரிகுலேஷன் கிடையாது, சிபிஎஸ்சி கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போது அந்த ஒரு ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் இன்றைக்கி அரசாங்க பள்ளிகள் வேணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா எல்லா ஸ்கூல்லையுமே இங்கிலீஷ் மீடியத்துக்கு மாற்றிடணும்.
சரி, நான் என்ன கேட்க வந்தேன்னா,
தமிழ்ங்கிறது கட்டாய கல்வியாக இருக்கணும், ஆங்கிலம்ங்கிறது கல்வி முறையாக இருக்கணும், ஆங்கில வழி கல்வி முறையாக இருக்கணும்.
உண்டு சார், அதுவும் உண்டு பார்த்தீங்களா?
ம் ம்
தமிழக அரசு நம்ம வந்து முற்றிலும் வந்து நம்ம குறை சொல்லிட்டு இருந்தோம்னா எஜுகேஷன் லெவலில் இவ்வளோ நல்லது பண்ணிடுங்க, கல்விக்கூடங்களை திறங்க, இது மூடுங்க, அதை மூடுங்கன்னு சொல்கிறீங்களே.
நான் இப்போ தமிழக அரசு நான் எல்லாமே குறை சொல்லலை. நான் வந்து நானே சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டே பேசிகிட்டு என்ன சொன்னேன், காலை உணவு திட்டம் மாணவர்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க, அது பாராட்ட வேண்டிய ஒன்று.
ம்.
ரெண்டாவது என்ன சொல்கிறேன், பெண்களுக்கு படிக்கிற காலேஜ் போகிற பிள்ளைகளுக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க, அது பாராட்ட வேண்டிய ஒன்று. ஓகேவா?
ம்.
ஆனால் இந்த டாஸ்மார்க் ஒயின் ஷாப்பை மூடிட்டாங்கன்னா, டாஸ்மாக்கை மூடிட்டாங்கன்னா உண்மையிலே பாராட்டலாம் தமிழக அரசை. நான் வந்து எந்த குறை தமிழக அரசை குறை சொல்லணுங்கிறது ஒரு இன்டென்ஷன் கிடையாது. அவங்க செய்கிற
கல்விக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுத்து கல்விக்கும் பல வேலைகள் நடந்துட்டு இருக்கு, கல்வியாளர்களை உருவாக்குறாங்க, மாணவர்கள் வந்து
நான் இப்போது எல்லா ஸ்கூல்லையுமே 100% இங்கிலீஷ் மீடியமாக மாற்றிட வேண்டியது தானே.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கும்போது எல்லாத்தையும் எப்படி இங்கிலீஷ் மீடியமாக மாற்றணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அப்படி கிடையாது. இன்றைக்கி
எல்லா பிள்ளைங்களுக்கும் அந்த இப்போ இங்கிலீஷில் வந்து
தமிழ் கட்டாய கல்வியாக இருக்கணும். தமிழ் வந்து ஒரு சப்ஜெக்ட், அது வந்து காலேஜ் வரை எல்லாருக்குமே, இங்கே அதாவது இன்ஜினியரிங் காலேஜ்லேயும் இருக்கட்டும், மெடிக்கல் காலேஜ்லேயும் தமிழ் ஒன்று வைங்க.
ம்.
தமிழ்ங்கிறது நம்மளுடைய தாய்மொழி.
ம்.
மெடிக்கல் காலேஜ் போனால் தமிழ் கிடையாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. மெடிக்கல் காலேஜில் ஒரு சப்ஜெக்ட் தமிழாக இருக்கட்டுமே, தமிழ் இலக்கணம் படிக்கட்டுமே, சை வினை செயப்பாட்டு வினை அப்படிங்கிறதெல்லாம் எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் நிறைய பேர் மறந்து போயிருந்தாங்க.
ம். ம்.
உயிரெழுத்து மெய்யெழுத்து அதெல்லாம் தெரியாமல் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க எம்பிபிஎஸ் படித்தாங்கங்கிறது உண்மை தான், அவங்க பாஸ் பண்ணாங்கங்கிறது உண்மை தான். ஆனால் அந்த தமிழ்ங்கிறத ஸ்கூல் லைஃப்லேயே மறந்துடுறாங்க.
ம்.
அப்போ அங்கேயும் தமிழ் இருக்கட்டும். அதே மாதிரி இந்த English, physics, chemistry, botany, biology, accountancy இது எல்லாமே இங்கிலீஷில் இருக்கட்டுமே.
இங்கிலீஷ் மீடியம் இருக்குது தானே சார்? இப்போ நம்ம அரசு பள்ளியில் இங்கிலீஷ் மீடியன்றது ஒரு இது இருக்குது தானே?
ஹலோ, இங்கிலீஷ் மீடியம்னு ஒன்று இருக்குது, பட் எல்லாத்தையுமே இப்படி மாற்றுறது நல்லது.
ஸோ அப்போ வந்து தண்டனைகள் வந்து கடுமையாக்கப்படணும் அப்படின்றது சரியான ஒன்றா? நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தண்டனைகள் ரொம்ப குறைவாக கொடுக்கப்படுதா? அதனால தான் வந்து இதெல்லாம் இன்னும் வளர்ந்துட்டு போதா?
அதாவது இந்தியாவை பொறுத்தளவில் IPC section 510 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஆள் மதுபானம் அடித்துக்கொண்டு, அதாவது ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு, பீரோ பிராண்டியோ விஸ்கியோ அடிச்சுட்டு நடு ரோட்டில் ஏதோ தப்பு பண்ணார்னா அவருக்கு 24 மணி நேரம் சிறை தண்டனையும், 24 hours imprisonment with fine.
ம். ம். ம்.
அதாவது ஃபைன் என்பது எழுதப்பட்டிருக்குது. இது வந்து இந்திய தண்டனை சட்டத்தில் எழுதப்பட்டிருக்குது.
ம்.
இப்போ நியூ சட்டம் என்ன அப்படிங்கிறது எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது. ஃபியூச்சரில் I will discuss you later.
Okay.
என்ன அப்படின்னா, இதே இது கல்ஃப் கண்ட்ரீஸ் இதே தப்பு பண்ணுனா அவங்களுக்கு 80 அடி அடிப்பாங்களாம், சவுக்கு வச்சு
ம். சவுக்கடி 80 சவுக்கடிகள்.
80 சவுக்கடி அடிக்கிறாங்களாம்.
ம்.
பப்ளிக்கில் தப்பு பண்ணால் பப்ளிக்காக பண்ணுறாங்க.
ம்.
ஓகேவா? பப்ளிக்காக எல்லோரும் முன்னாலேயும் பயங்கரமாக, அப்போ தான் அவன் அந்த தப்பை மற்றவங்க பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்படி இந்த மாதிரி பயங்கரமான தண்டனை. ஆனால் இன்றைக்கி இந்தியாவில் அந்த மாதிரி தண்டனை இருக்கிறதா என்றால் இல்லை.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பைக்கு ஓட்டிட்டு போனால் என்ன நடக்குது? ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு பைக் ஓட்டுறாங்க, என்ன நடக்குது? போலீஸ் பிடிக்கிறாங்க. போலீஸ் பிடிச்சா என்ன பண்ணுறாங்க? 25,000 ரூபா வர ஃபைன்.
ம்.
பட் அந்த 25,000 ரூபா எக்ஸாக்டாக வாங்குறாங்களா அப்படின்னு பார்த்தா சில பேர் வாங்குறாங்க, சில பேர் கம்மியாக கொடுத்துட்டு போகிறாங்க, சில பேர். அப்போ தண்டனை வந்து குறைவாக தான் இருக்கிறது. இல்லைன்னா தண்டனையை ஓவர் கம் பண்ணக்கூடிய அளவுக்கு சில காரியங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு.
இல்லை ரெக்கமெண்டேஷனா, இவர் எனக்கு தெரியும், அவர் எனக்கு தெரியும்.
அந்த மாதிரி பேசுகிறாங்க. இப்போ போலீஸ் வந்து ஒரு குடிகாரனை பிடிச்சிட்டாரு, அவர் பைக் ஓட்டிகிட்டு இருக்காரு. பிடிச்ச உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, நான் அந்த கட்சியை சேர்ந்த ஆள், நான் இந்த கட்சியை சேர்ந்த ஆள், அமைச்சரை தெரியும், மாவட்ட செயலாளர் தெரியும் அப்படின்னு நின்று ஃபோனில் பேசுகிற மாதிரி பேசுகிறாங்க.
ம்.
உடனே போலீஸ் நடவடிக்கை எடுக்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு சம் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது.
ம்.
என்ன டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னா, உதாரணத்துக்கு பெரம்பூரில் ஒரு தப்பு பண்ணுறாங்க, பிடிக்கிறாங்க, குடிகாரரை பிடிச்சிட்டாங்க.
ம்.
அவர் மேலே நடவடிக்கை எடுத்தால் திடீர்னு அவங்க மேல்முறையீடுன்னு சொல்லி கமிஷனர்கிட்ட போவாங்க, இல்லை வேற எங்கேயாவது போவாங்க.
ம். ம்.
அப்போ இந்த போலீஸ் ஆஃபீஸர் மேலே ஒரு கண்ணு வச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. பொலிட்டிக்கல் ப்ராப்ளம், அதாவது குடிகாரங்களுக்கு ஆதரவாக செயல்படுகிற சில அரசியல்வாதிகள்.
பொலிட்டிக்கல். குடிகாரர்களுக்கு, மதுப்பிரியர்களுக்கு ஆதரவாகவும் செயல்படக்கூடிய சமூகமா இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி சமூகமாக இருக்குது.
ம்.
ஓகேவா? அதாவது காலேஜ் பசங்களே ஒரு டயலாக் விடுவாங்க. என்ன டயலாக்னா, அரியர் வைக்காத மனுஷன் அரை மனுஷன், கட்டடிக்காத மனுஷன் கால் மனுஷன், குடிக்காத மனுஷன் மனுஷனே கிடையாது, எவன் குடிக்கிறானோ அவன் தான் முழு மனுஷன்மா.
கால் மனசு. ஆஹா. ம்.
அப்போது தவறான பழமொழிகள் உருவாக்கப்படுகிறது.
ம்.
தவறான பழமொழிகள், அதாவது அப்போது இந்த குடிக்கிற பழக்கம் வந்து ரொம்ப கேவலமானதுங்க.
ம்.
அந்த நல்லா பாருங்கள், நீங்கள் குடிக்கிறவங்க பக்கத்தில் போய் உட்காந்தா எவ்வளோ பேட் ஸ்மெல் அடிக்குது.
ம்.
அதுவே அவங்க பக்கத்துலேயே நம்மளால் இருக்க முடியலை. அப்படிங்கும்போது குடிச்சிக்கிட்டு அதோட சிகரெட், அப்பா அதை 100% பண்ணணும். இப்போ சினிமாவில் சிகரெட் குடிக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ரூல் கொண்டு வரணும்.
கொண்டு வராங்களே சினிமாவில், அதெல்லாம் ஃபேஷனாக போயிட்டு இருக்குல்ல, ட்ரிங்க் பண்ணிட்டு ஸ்மோக் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து இந்த ஹீரோஸை தான் வந்து சொசைட்டியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க.
அதுதான், அது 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 இல்லை இல்லை, அதாவது இப்போது வந்து சினிமாவை பொறுத்தளவில் அந்த சிகரெட்டை ஒரு ஸ்டைலாக கொண்டு வந்தது ஒரு நடிகர்.
ம்.
இப்போ அதை எல்லா நடிகரும் ஃபாலோ பண்ணுறாங்க. அதை பண்ணுனா நம்ம பிரபலமாயிருவோம்னு நினைக்கிறாங்க.
ம்.
தவறான ஒரு காரியத்தை செய்து பிரபலமாவதை விட நல்ல காரியத்தை பண்ணிட்டு போங்க.
ம்.
நீங்கள் பிரபலம் ஆகுறீங்களோ ஆகலையோ அது ரெண்டாவது. ஓகேவா? நல்ல காரியத்தை பண்ணணுங்கிற ஒரு எண்ணத்தோட இருங்க, சமுதாயத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க.
ம்.
அது ஏதோ ஒரு 10 பேருக்கு செய்கிறீங்களோ, 100 பேருக்கு செய்கிறீங்களோ, 1 கோடி பேருக்கு செய்கிறீங்களோ, பதவியில் இருந்து செய்கிறீங்களோ, பதவியில் இல்லாமல் செய்கிறீங்களோ, நல்லதை செஞ்சுக்கிட்டு இருங்க.
உங்கள் அறிவுரையெல்லாம் வந்து செல்லுபடி ஆகும்னு நினைக்கிறீங்களா? உங்கள் அறிவுரையெல்லாம் வந்து இன்றைய சமுதாயத்தில் கேட்பாங்க.
கண்டிப்பாக செல்லுபடி ஆகும். நான் அதான் சொல்லிட்டேன்ல, ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டேன், ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுன்ட்டு. அது சில பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, நான் ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கேன் உங்கள் வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறவு. அதை மாதிரி இந்த வீடியோ வந்து ஒரு 10,000 பேருக்கு ரீச் ஆனாலும் அதில் ஒரு 100 பேர் திருந்தினாலும் நல்லது தானே.
ம்.
இப்போது நான் குடிக்கிறதுனால நிறைய கெடுதல் நடக்குது. படிக்க நிறைய பிள்ளைகள் ஃபெயில் ஆகிறதுக்கு காரணம் குடி ஒரு காரணம். கல்லூரி மாணவ மாணவிகள் 2 பேரும் சேர்ந்து குடிக்கிறாங்க.
ம்.
அப்போ அவங்க வாழ்க்கை எப்படி அமையும்?
ம்.
நான் கொஞ்ச நாளைக்கு முந்தி வீடியோவில் பார்த்தேன், அது வீடியோ வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க.
ம்.
ஒரு பையன் வந்து அப்படியே சிகரெட் அடிக்கிறான்.
ம்.
அந்த சிகரெட்டை அவன் கூட பழகுற அந்த பொண்ணோட வாயில் வைக்கிறான்.
ம். ம்.
இவன் குடிக்கிறத அதுவும் குடிக்குது.
ம்.
இது வந்து ஸ்டைல் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு வெளியே கொண்டு வராங்க.
ம்.
இது ஸ்டைலாக அவமானமா சொல்லுங்கள்?
அவமானம்தான்.
அவமானம் தான். அவமானம் வந்து ஸ்டைல் ஆகாது.
மாணவ சமுதாயம் எதை நோக்கி போகுது அப்ப?
தவறான பாதையை நோக்கி போகுது. அந்த தவறான காரியங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுறது யார்? அதுக்கு அப்ரூவல் கொடுக்கறது யார்?
அப்போது இந்த அத்தனையும் உடைக்கப்படணும்னா அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும். தமிழக அரசாங்கமும் முடிவெடுக்கணும், இந்திய அரசாங்கமும் முடிவெடுக்கணும். அவங்க நினச்ச ஒரு கையெழுத்தில் மதிய உணவு அதாவது காலை உணவுன்னு சொல்லி போடுறாங்க. ஒரு கையெழுத்தில் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய்ன்னு போடுறாங்க. அது நடக்குது. இன்றைக்கி கடன் பிரச்சனைக்கு காரணம் மதுபானம், அது தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம், 45,885 கோடி ரூபா வருமானம்னு சொல்கிறோம். ஒவ்வொரு குடும்பமும் கடனில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? குடும்பத்தில் கடனுக்கு காரணம் மதுபானம் தான். இன்றைக்கி தமிழாக இவ்வளோ விற்பனை பண்ணுறாங்க, மதுபானத்தை விற்பனை பண்ணுறோம், அதில் லாபம் வருது. அப்போ தமிழக அரசு கடன் இல்லாமல் இருக்குதா? 9 லட்சம் கோடி கடன். தனிநபர் வருமானம் உயர்ந்தால்தான் அரசாங்கத்தின் வருமானம் உயரும். இன்றைக்கி தனிநபர் வருமானம் உயரலையே. அரசாங்கத்தோட வருமானம் உயரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு தனி நபர் வருமானம் உயரணும். அப்போ எல்லார் வீட்லேயும் எல்லாரும் குடிகாரங்களாகிட்டாங்கன்னா அவங்க வருமானம் எப்படி உயரும்? எப்படி வேலைக்கு போவாங்க? எப்படி சாப்பிடுவாங்க? எப்படி குடும்பத்தை பார்ப்பாங்க? அப்போ தனிநபர் வருமானம் உயரணும்னா டாஸ்மார்க் ஒழியணும். அரசாங்கத்தோட வருமானம், அரசாங்கம் இன்றைக்கி 9 லட்சம் கோடி ரூபா கடன். இந்த கடன் என்ன கிடைக்க போகிறாங்க? இந்திய அரசாங்கம் 155.6 லட்சம் கோடி ரூபா கடன். அது கடந்த ஆண்டு ஸ்டாட்டிஸ்டிக். இப்போ எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. இந்த கடனுக்கெல்லாம் காரணம் என்ன யோசித்து பார்த்துருக்கோமா? எல்லாத்துக்குமே காரணம் அந்த டாஸ்மாக் தாங்க, வேறு எதுவுமே கிடையாது.
நீங்க எங்க சுத்தி போனாலும் அந்த டாஸ்மாக்ல தான் வந்து நிக்கிறீங்க.
ஆமாம், கரெக்ட்.
எதுவா இருந்தாலும்.
டாஸ்மார்க் ஒயின் ஷாப் இப்போ நார்த் இந்தியாவில் தான் ஒயின் ஷாப்புங்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் டாஸ்மாக். அது வந்து கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துறது.
ம்.
பாண்டிச்சேரி போனோன்னா தனியாருக்கு டெண்டர் விட்டுருந்தாங்க.
ம்.
அங்கேயே அநியாயம், பார்ல நிறைய அநியாயம் நடக்குது.
ம்.
லேடிஸை தப்பாக பயன்படுத்துகிறாங்க. அத்தனைக்கும் காரணம் டாஸ்மாக் தான். நீங்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பாருங்கள். இப்போ கொலை வழக்கு எடுத்துக்கோங்க, எத்தனை பேர் கொலை பண்ணுறாங்க. அந்த கொலைகாரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் குடிகாரனாக இருப்பான்.
ம்.
அந்த குடி தான் அவனுக்கு அப்படி ஒரு எண்ணத்தை கொண்டு போகுது. பெரம்பூர் பகுதியில் கூட கொலை நடந்திருக்கு.
ம். ம். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு.
ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். அந்த குடிகாரங்க எல்லாத்தையும், அந்த கொலைகாரங்க எல்லாத்தையும் கேட்டு பாருங்க, அவங்க கண்டிப்பாக குடிகாரங்களாக இருப்பாங்க.
ம். ம்.
ஒருத்தன் சொல்லியிருக்கான், எனக்கு மதுபானம் வாங்கி கொடு, இல்லைன்னா நான் உன்னைய கொன்றுவேன்னு சொல்லி போலீஸ்கிட்ட வாதாடுறான்.
ம்.
அப்போ சாராயம் எவ்வளவு கேவலமாக செயல்படுது பாருங்க.
ம்.
ஒவ்வொரு கொலைக்கும் காரணம், ஒவ்வொரு கடனுக்கும் காரணம் மதுபானம் தான்.
ம்.
ஒவ்வொரு கொலைக்கும் காரணம் மதுபானம் தான். ஸ்கூல் காலேஜில் மாணவர்கள் படிக்க முடியாமல் போவதற்கு காரணம் மதுபானம் தான். இவ்வளவு இழப்புகளை உண்டு பண்ணுகிற ஒரு டாஸ்மாக் நம்ம நாட்டுக்கு தேவையா?
ம்.
ஒயின் ஷாப் நமக்கு தேவையா? பாண்டிச்சேரியில் தேவையா? கேரளாவில் தேவையா? ஆந்திராவில் தேவையா? மகாராஷ்டிராவில் தேவையா? எதுவுமே தேவையில்லை. 100% மூடிட்டோம்னா நாடு நலமாக இருக்கும். மீண்டும் நான் சொல்கிறேன், மதுபான கடைகள் மூடப்பட்டு கல்வி கூடங்கள் திறக்கப்பட்டால் நாடு நலமாக இருக்கும்.
ம்.
எங்கெங்கெல்லாம் மதுபான கடைகள் மூடப்பட்டிருக்கோ அங்கங்கெல்லாம் டியூஷன் சென்டர் வைங்க. எல்லா பக்கமும் மதுபான கடையை மூடிட்டு அங்கெல்லாம் டியூஷன் சென்டர் வச்சுருங்க.
ஒரு கல்வியாளராக உங்களுடைய ஒரு மனக்குமுறலை இதை வந்து எங்களால் பார்க்க முடியுது. ஒரு சமூகத்தை வந்து ஒரு கல்வியாளராக என்னால் திருத்த முடியலையே, சமுதாயத்தில் மாணவர்களை இளைஞர்களை என்னால் வந்து நல்வழிப்படுத்த முடியலையேன்ட்டு உங்களோட குமுறலை இது மூலமாக புரியுது.
உண்மைதான்.
ம்.
நான் இப்போ இதுவரை 1,35,000 மாணவர்களுக்கு மேலே கல்வி சேவை செஞ்சுருக்கிறேன்.
ம்.
இங்கிலீஷ் கிராமர் மட்டுமே 500 பேருக்கு மேலே நான் சொல்லிக் கொடுத்துருக்குறேன். ஆனால் நிறையா இவ்வளவு சேவைகள் செய்தாலுமே நிறையா மாணவர்கள் கல்வியில் பின்தங்கிய நிலைமைகள் இருக்கிறதுக்கு காரணம், பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலைமைகள் இருப்பதற்கு காரணம் இந்த மதுபானம் தான்.
ம்.
அவங்க அப்பா குடிக்கிறாரு, அதனால் குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வீட்டில் போனால் படிக்க முடியல, வீட்டில் சண்டை,
ம்.
இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏன் வருது?
ம்.
இப்போ வந்து மதுபானத்தை ஒழிச்சிட்டா நல்லாயிருக்கும். இதுதான்.
மதுபானத்தை ஒழிக்கணுன்றது உங்களுடைய ஆசை மட்டுமல்ல, அநேக கல்வியாளர்கள், அநேக மக்கள், அநேக பொதுமக்கள், அநேக குடும்ப பெண்கள் இவங்களுடைய ஆசையும் கூட.
ஆமாம்.
இதுக்கு வந்து பல்வேறு முனைப்புகள் எடுக்கப்பட்டாலும் பல விஷயங்கள் பின்தங்கி போயிருக்கு.
ஆ,
இவங்க அப்படி சொல்கிறாங்க, அவங்க இப்படி சொல்கிறாங்க, இப்படியான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்.
ஆனாலும் உங்களுடைய விருப்பப்படி சமுதாயத்தில் மாணவர்கள் சீர்படணும் அப்படின்னா கண்டிப்பாக மதுபானங்கள் ஒழிக்கப்படணும் அப்படின்றது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள் எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறும்ன்ட்டு நம்ம நம்பலாம்.
Correct correct.
இனி வரும் நாட்களில் பார்ப்போம், டாஸ்மாக் மூடப்படுதா இல்லை இது இன்னும் வளர்ச்சி அடையுதா, இதோட நிலைமை எப்படி ஆக போகுது, மாணவர்களுடைய நிலைமை எப்படி ஆக போகுதுன்றது தொடர்ந்து நம்ம காத்திருந்து பார்க்கலாம்.
Okay, correct. Okay okay okay.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி. மதுபானத்தை ஒழிப்போம். மதுபான கடைகள் மூடப்பட்டு கல்விக்கூடங்கள் திறக்கப்பட்டால் நாடு நலமாக இருக்கும் என்று சொல்லி இந்த என்னுடைய கருத்துவை மீண்டும் பதிவு செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.